எனக்கெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நம்ம Rajini சார் படத்துல வந்துட்டாருன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் சார். ஆனா அவர் வாய் திறந்து பேசுற ஏன் அவர் வந்து jailer படம் பார்க்குற வரைக்கும் எனக்கு என்ன உணர்ந்தேன்னா, அவர் இன்னும் இன்னும் பத்து இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் நான் வந்து அவர் நிற்பார்.
இப்போது உங்கள் படங்கள் வந்து டப்பிங் வருது. இப்போ வந்து எல்லா மொழிகள்லையும் எல்லாரும் பார்க்குறாங்க. ஓடிடியில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மொழியில் பார்த்துக்கலாம். பட் அலா வைகுந்தம் பொருள்ல வந்து தமிழ் வெர்ஷன் வந்து சன் டிவியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு பல முறை போட்டாங்க.
பட்டார்.
ஓடிடியில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஃபோர் கே ரெசல்யூஷன் வெர்ஷன் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இப்போ அந்த படத்துக்கு வந்து நீங்கள் தான் வசனம்னு யாருக்கும் தெரியாது முதல்ல.
ஆமாம்
ஆனால் இந்த படம் இப்போ சோஷியல் மீடியா மூலமாக தமிழில் பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிது. இப்போ அந்த கிரெடிட் உங்களுக்கு வந்து எல்லாரும் உங்க ஏத்தாப்புல சொல்லும்போது என்ன ஃபீல் ஆகுது? ஒரிஜினல் டைலாக் எதுன்னு இந்த படத்துடைய வெற்றி, அதாவது ஒரு டப்பிங் பட வெற்றின்றது வந்து எல்லாருமே லெஃப்ட் ஹேண்ட்ல தூக்கிட்டு போகிற விஷயம் தான். ஆனால் இது அப்படி கிடையாது. இப்போ இப்போ இருக்க காலம் அப்படி கிடையாது. ஸோ இப்போ how do feel?
Sir, அது என்னன்னா முத முத வந்து வைகுண்டபுரம் ஃபர்ஸ்ட் வந்து தீபாவளிக்கு பண்ணுறதா ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. தீபாவளி ரிலீஸ் தான், அந்த வருஷம் தீபாவளி பண்ணுறதா தான் சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து ஒன்லி ஃபிஃப்டீன் டேஸ் சார். பதினஞ்சு நாளில் அந்த டப்பிங் முடிச்சோம் நாங்கள். ஒரு பக்கம் பா விஜய் வச்சு பாட்டு பண்ணோம், எல்லாம் பண்ணோம். அப்போ வந்து உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு பயம் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோம் எல்லாம் தாண்டி அது போய் சேரணும் இல்லையா, சக்ஸஸ் ஆனாதானே. அது தள்ளி தள்ளி ஆக்சுவலி டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் அது இதாச்சு, வருது, டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ட்ரைலர்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. எல்லாருக்குமே நான் தெலுங்கு பார்த்துட்டேன் தெலுங்கு பார்த்துட்டேன்னா முதல்ல சொன்னாங்க. ஆனால் படம் டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் ஆகி சன்னில் வரும்போது இன்டர்வலுக்குள்ள ஒரு அஞ்சு ஃபோன் எனக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில், ஏன்னா அந்த படத்தில் டைட்டில் கூட வராது, அது எண்டு கார்டு தான் இருக்கும், சன் டிவியில் வராது. அது நான் கொஞ்சம் சில போஸ்ட் பண்ணது நம்ம நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லி வருதுன்னு சொன்னது. அதுக்கு அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை போடும்போது இன்னே வரைக்கும் வைகுண்டபுரம் வருதுன்னா உடனே எனக்கு ரெண்டு ஃபோன் வரும்.
ம் ம்
ஆ சார் சூப்பராக இருக்குது சார், எப்படி சார் அது, அந்த அந்த சீன்லாம் பிரமாதமான, அது தபு கேரக்டர் பேசினவங்க வாய்ஸு, அவர் இப்போ அந்த இறந்து சீனிவாசமூர்த்தி சார், ஜெயராம் சாருக்கு ஜெயராம் சார் பேசலை, சீனிவாசமூர்த்தி தான் பேச, அவர் தான் தெலுங்குக்கும் பேசியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காட்சியும் இது எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னன்னா கே என் சிவராமன் சார் குங்குமம் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வாழ்த்து சொல்லி எங்கள் சே குரூப்லேருந்து வருவாங்க, உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்கன்னு சொல்லி குங்குமத்தில் வைகுண்டபுரத்துக்கு எழுதின ரைட்டர் இவர்னு சொல்லி என்னை வந்து மீடியாவுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துச்சு அந்த படம். அதுக்கு வந்து சிவராமன் சாருக்கும் வைகுண்டபுரம் டீமுக்கும் ரொம்ப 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 நான் நன்றி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் தள்ளுற ஒரு விஷயம்தான். ஆனால் அது வந்து இன்னைக்கு நீங்கள் மொழி எல்லா மொழிகளையும் வரும்போது பல பேர் ஒரிஜினல் தமிழ் படம் மாதிரி இருக்கு, ஃபீல் ஆகுதுன்னு அந்த லெவலுக்கு இந்த ஓடிடிகள் வந்தது ஒரு பலமா இருக்கு.
ஜவான் கூட நான் அந்த கிரெடிட்ல சொல்லுவேன்.
ஆ
நானும் யூஸ்வலாக வந்து எந்த அதான் சொன்னேன், எனக்கு டப்பிங்கில் பார்க்குற பழக்கமே கிடையாது.
சரி, இந்த படத்தை தமிழில் பார்ப்போன்றதுக்காக ஜவான் பார்த்தேன். எனக்கு ஜவான் ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
ம் அது அதான் டைரக்டரே தானே சார், அவங்க தானே எழுதியிருக்காங்க, அவங்க டீம் இருந்தது.
டப்பிங், தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருந்தாங்க.
அவங்க எழுதும்போது அது இப்போ பொன்னியின் செல்வன் நாங்கள் பண்ணோம். நம்ம வந்து ஒரு மணி சார் வந்து அதுல தமிழ்ல என்ன இருக்கோ அந்த மீனிங்ல மீட்டர் மாறாம பண்ணியிருப்பாங்க அவங்க. அதுதான் அந்த ரைட்டர்கிட்ட கேட்போம், அது ஈஸி. ஆனா வெளியால் அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாம பண்ணும்போது நமக்கு இருக்குல்ல ஒரு சேலஞ்சும் இது. அது எனக்கு
இப்போ நீங்கள் வந்து இந்த டப்பிங்லாம் தாண்டி உங்களுக்கு இன்னொரு இன்னொரு முகம் என்னென்னா, மிகப்பெரிய படங்களில் நீங்கள் ஒரு கோ டைரக்டர், இந்தியன் டூவில் வந்து கோ டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த படம் வந்து விரைவில் வெளியே வரப்போகுது.
இல்லை. இந்தியன் டூல வந்து நான் போராட்டம் இருக்கிறது, இந்தியன் டூல அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன்.
ம்
ஒரு ஆக்சுவலி ஒரு ரெண்டு ஒரு ஷெட்யூல் ஒர்க் பண்ணேன், ரெண்டு ஷெட்யூல் ஒர்க் பண்ணேன். அந்த விபத்துக்கு அப்புறம் நான் வந்து கண்டினியூ ஆகலை, படம் கண்டினியூ ஆகலை நான் வந்து.
வரல,
பட் சங்கர் சார்ட்ட அது ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் வந்து மிகப்பெரிய விஷயம். அது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை நான் வந்து சொல்லவும் முடியும் அவ்வளோ. ஆனால் என்னன்னா, நான் வந்து எனக்கு சினிமாவில் சில விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. என் லைஃப்ல வந்து எனக்கு இதெல்லாம் பிகினிங்ல கிடச்சுன்னா நான் ஒருவேளை இன்னும் உயரங்கள் சென்றிருக்கணும். லேட்டரா பல லெஜண்ட்ஸோட நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய இது வந்து அந்த
அது அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் லெஜண்ட்ஸோட ஒர்க் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தயாராகி வந்ததுனால தான் லெஜண்ட்ஸோட ஒர்க் பண்ணீங்க.
மேபி அப்படியும் இருக்கலாம் அது.
அதனால்
ஏன்னா அவர் அந்த படம்லாம் இந்தியன் டூலாம் வந்து இந்தியன் சங்கர் சார்ட்டெல்லாம் ஒர்க் பண்றது வந்து அதாவது வெல் எக்யூப்டான ஒரு ஒருத்தன் தான் அங்கே இருக்க முடியும். அது நம்ம இல்லை, யாரா அங்கே வேலை செஞ்ச எல்லாருமே. என்னன்னா அவங்க அதுக்கு அப்படியே டியூன் பண்ணி படம் பண்ணக்கூடாது, அவங்க அவங்க ஸ்டைலில் பண்ணணும். அப்படி பண்ணவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவர் தயார் பண்ணுவார் சார். ஒரு ஒவ்வொருத்தனையும் அங்கே ஒர்க் பண்றவனை தூண்டிக்கிட்டே இருப்பார்.
ம்
அந்த தூண்டுற அந்த தலைவனுக்கான ஒரு தகுதி இருக்குல்ல, அதுதான் மெயின். அவர் அவரும் அசரவே மாட்டார். அது வந்து அது நிறைய மொத பட டைரக்டர்கள்லாம் நம்ம பார்த்து டயர்டானவங்க ஆளுகள்லாம் கூட பார்த்துருக்காங்க. மொத படத்துலேயே டயர்ட் ஆயிடுவாங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள். ஆனால் இவ்வளவு வருஷம் படம் பண்ணி இன்னமும் அந்த முதல் படம் மாதிரி அவர் பண்றாரு. அதெல்லாம் அது பேசிக் வந்து அவர் சந்திரசேகர் சார் அங்கேருந்து வந்தவர். அவர் விட்டா அவர்கிட்ட வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் சார். அது வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் வந்து அதை ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டரும் சின்சியராக படம் பண்றவங்க கற்றுக்கணும்.
இப்போ கமல் சாரோட ஒர்க் பண்ணீங்களே, எப்படி இருந்துச்சு உங்களுடைய கேரியரில்?
ம் இல்லை கமல் சார், அதான் எனக்கு என்னன்னா முதல்ல கமல் சாரோட எனக்கு நிகழ்ந்த மூணு விஷயம் நடந்தது. ஒன்று வந்து ஆளவந்தான் படத்தோட படப்பிடிப்பு டயத்தில் நான் போவேன். அப்போ நான் சுரேஷ் கிருஷ்ணா சார்கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அந்த படத்தில் எனக்கு வந்து ஆளவந்தான் நிறைய ப்ளூ மேட் ஒர்க் நடக்கும், அதனால உள்ளெல்லாம் விட மாட்டாங்க. நான் கமல் சார் அப்படி கிராஸ் பண்ணும்போது பார்ப்பேன். அப்புறம் டப்பிங் ஸ்டுடியோவில் இருக்கும்போது அவங்க வந்துட்டா டப் பண்ண ஒன்று வந்துச்சு போயிருவோம் இல்லையா, அப்படித்தான் எனக்கு. ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் அவர் வர்றது அந்த நந்து கேட்டப்ப அதெல்லாம் கேள்விப்படுவேன், இப்படி வந்தார் அப்படி வந்தார். ஆனால் பார்க்க வாய்ப்பே இல்லை. ஆனால் மணி சங்கர் இவர்கிட்ட சேர்ந்தாச்சு சுரேஷ். அந்த படத்துக்கு அப்புறம் தான் பாபா பண்ணுவாங்க, பாபா. அதுக்கப்புறம் கமல் சாரோட அவர் மறுபடியும் பண்ணுவாரா என்னங்கிறது நமக்கு தெரியல.
சைரா நரசிம்ம ரெட்டி பண்ணும்போது எனக்கு மிகப்பெரிய ப இது என்னாச்சுன்னா, அந்த படத்தோட வாய்ஸ் அவர் வந்து கமல் சார் தான் பண்ணணும் அப்படின்னு சிரஞ்சீவி சார் சொல்லிட்டாரு. அதனால அவங்க ஒரு வாய்ஸ் அவர் எழுதியிருந்தாங்க படத்துல. வழக்கமாக நம்ம ரைட்டராக வந்து அதை மொழியாக்க மொழி மாற்றம் பண்ணி அதை வந்து ட்ராக்காக பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட் கமல் சார் வருவாரா வரமாட்டாரா, ஏன்னா அப்போ இந்தியன் டூ, அப்போ நான் இந்தியன் டூவில் ஜாயின் பண்ணவே இல்லை. அது போயிட்டு இருக்கும்போது கமல் சாரை பார்க்க பேசுவாங்கன்னு கம்பெனிலன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் கமல் சார் மேனேஜர் நம்பர் கொடுத்து பேசி. கமல் சாருடைய மேனேஜர் எனக்கு தெரியும், பசங்களை தெரியும். அப்போ பேசும்போது அவர் சொல்லிட்டார், இல்லை சார் வந்து சார் பிஸியாக இருக்காரு, ஒரு நாள் கேரவன்லேயே அவருடைய சிஸ்டம் சவுண்ட் சிஸ்டம்லாம் வச்சு பேசி பேசி எடுத்து கொடுத்துருவாரு, ஒன்றும் இது பண்ணாதீங்க, நீங்கள் ட்ராக்காக ஒன்று அனுப்பிச்சிருங்க, மற்றபடி சென்சார் வரைக்கும் அனுப்பிச்சிடலாங்கிற லெவலுக்கு மற்ற வேலைகள்லாம் போயிடும். அப்புறம் கமல் சாருக்கு இந்த ஸ்கிரிப்ட் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. நம்ம சைரா அந்த டைட்டில் இருக்குல்ல, அவர் எவ்வளோ பெரிய நம்ம எழுதுன சார், இது ஒரிஜினல் சார், நான் அவருடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த விஷுவல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவர் வந்து அதில் சில மாற்றங்கள்லாம் பண்ணி எனக்கு அந்த அசிஸ்டன்ஸ் அனுப்பிச்சாங்க. நான் அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓகே அப்படின்னு மீட் பண்ணால், நான் இந்தியன் டூ ஷூட்டிங்கில் தான் அது வந்து போகிறேன். கமல் சார் வந்தார். அப்போ தான் நான் அவரை நேரடியாக மீட் பண்ணுறேன். அவங்க வாங்கினாரு, என்னை பற்றி கேட்டுட்டு அப்போ அவர் வந்து ஸ்ரீ ஸ்ரீன்னு ஒரு ரைட்டர் ஒரு ரைட்டரை பற்றி பேசுவார் தெலுங்கு. ஏன்னா அவர் வந்து முழுமையான தெலுங்கு அப்படின்னு நினைச்சிட்டாரோ நல்லா பேசும்போது ஸ்ரீ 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 கவிதைகள் அவர் தெரியும். ஸ்ரீ ஸ்ரீ கவிதைகள் வறுமை தெலுங்கு பண்ணும்போது ரதன் ரதநாத சக்கரால் வஸ்து நாய் வஸ்து நிலம் அந்த கவிதையை இப்போ கூட பேசியிருந்தார் கமல் சார். அதெல்லாம் அவர் சொன்னார். அவர் பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீரங்கம் ஸ்ரீனிவாசன். எனக்கு அது வரைக்கும் ஸ்ரீஸ்ரீயோட முழு பேர் தெரியாது. முதல் பால்லையே ஏற்கனவே தலைவன் வேற மாதிரி நமக்கு மிரட்சி, இவர் எப்படி பேசுவார் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு அவர் ஒன்று சொன்னார், இந்த தெலுங்கு மொழிக்கு இது ஓகே, தமிழ்ல ஒரு விஷயம் நான் அதை ஆட் பண்றேன் அப்படின்னா அங்கே ஏற்கனவே எனக்கு சொல்லிட்டாங்க கமல் சார் ஸ்கிரிப்ட்ல என்ன பண்ணாலும் அது ஓகே அப்படின்னு. அப்போ அதில் அவர் சேர்த்தார் என்னன்னா வந்து சைரா நரசிம்ம ரெட்டிங்கிறவங்க வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் இந்தியா சுதந்திரத்துக்காக போராடினாரு அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுதான் அந்த கேரக்டர் இருக்கும். அப்போ வந்து மருதநாயகம் கான் சாஹிப் போன்றவர்களும் தமிழ்நாட்டில் போராடின காலகட்டத்தில், அதாவது அங்கே வடக்கு வந்து ஜான்சி ராணி லட்சுமிபாய் இவங்க அப்படின்னு சொல்லி அதை ஆட் பண்ணி அவர் சொன்னார்.
இங்கே வந்து சவுத்தில்
ஏன்னா இது வரலாறு, ஏன்னா மருதநாயகத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அந்த வார்த்தையும் சொல்லி அவர் அங்கே பேசி கொடுத்தார். அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ நான் மொழி மாற்றம் செய்த வசனத்தை கமல் சார் பேசினாருங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. அதுக்கு பிறகு மறுபடியும் சூழ்நிலை இதுல வந்து ஒரு இதுல வந்து இயற்கையினுடைய ஏதோ கொடையா என்னன்னு தெரியல, நான் போய் இந்தியன் டூ ஒர்க் பண்றேன். அப்போ அவரோட மறுபடியும் அப்போ தூரமா நம்ம ஒர்க் பண்ற இதுதானே, ஓடிட்டே தானே இருப்போம். ஒரு ரெண்டு தடவை பர்சனலா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அந்த அளவு அது தொடர்ந்து மெயின்டைன் ஆயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஓகே, அவருடைய ஃபேனாகவும் அது முக்கியமான விஷயம் என்னன்னா, கமல் சார் நடிக்கிற ஒரு சீனுக்கு நான் கிளாப் அடிச்சேன்.
ம்
ரெண்டு யூனிட்டா பிரியும் போது கமல் சார் வந்து அவர் நடிப்புக்கு கிளாப் அடிச்சவன் போய் அவர் நடிக்கும் முன்னாடி கிளாப் அடிச்சேங்கிறத பெருமையா சொல்றேன்.
இது இப்போ இவ்வளோ தூரம் பேசும்போது நீங்கள் வந்து பாபா படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர், பாபா படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் Rajini சாரோடைய கூட இருந்திருப்பீங்க.
ஆமா,
அதோட அனுபவங்கள்
சார். எனக்கு என் வாழ்க்கையில மிகப்பெரிய, அதாவது ரஜினி சாருக்கு அந்த ஏழு வாரம் கிடைச்ச மாதிரி எனக்கு பாபா அது.
<laughs>
என்னன்னா அவருக்கு அது அந்த கதையில அவருக்கு அது எப்படி கிடைச்சி அது சிலது அவர் மிஸ் பண்ண மாதிரி எனக்கு அது அந்த படம் வெற்றி ஆயிட்டு இருந்திருந்தால் எனக்கு அது ப்ளஸ் ஆயிருக்கும். அந்த படத்தோட வர்த்தக வெற்றி வந்து இதாகல. ஆனாலும் இப்போ நாங்கள் ஒரு பத்தொன்பது வருஷம் இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் ரிலீஸும் போதோ அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த படங்களை பற்றி சார் இப்படி அப்படி படம் சார் இப்படி படம் சார்மாங்க. அது அப்படிப்பட்ட ஒரு லேண்ட்மார்க். அதாவது ஓடிய சூப்பர் ஹிட்டான ரஜினி சார் படங்கள்ல அதிகமாக பேசுறது ஒரு மூணு நாலு படம் தான் இருக்கும். அதிகம் இப்போ எல்லார் வாயிலையும் அடிக்கடி சொல்றது பாஷாவை சொல்லுவாங்க, அண்ணாமலை சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அதுல அந்த அளவுக்கு பேசப்பட்ட ஒரு படம் ஆயிடுச்சு பாபா ஏதோ ஒரு விதத்துல.
ஏதோ ஒரு விதத்தில்
ஸோ நம்ம அதுக்குள்ள அது வந்துட்டோம். பாபாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரஜினி சாரை மற்றவங்க எல்லாம் சந்திச்சதுக்கும் நம்ம மீட் பண்ணதுக்கும் என்னன்னா அந்த படத்தோட ரைட்டர் அவர். அதுல ரொம்ப சுவையான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மெல்லாம் எங்க ஏன் அவர் வந்து jailer படம் பார்க்குற வரைக்கும் எனக்கு என்ன உணர்ந்தேன்னா அவர் இன்னும் இன்னும் பத்து இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் வந்து அவர் நிற்பார். அவர் வந்து அவரால் ஏன்னா அவருக்கு என்ன ஆடியன்ஸுக்கு தெரியும், ரீல் பை ரீல் நான் என்ன பண்றேன், சீன் பை சீன் நான் என்ன பண்றேன்னு யோசிக்கிறது. எல்லாரும் கதை விவாதம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சுது. கதை முடிஞ்சு நாங்கள் ஷூட்டிங் போகிறோம். படத்தோட முத முதல் சாங் வந்து ரஜினி சார் ஆர்டரில் வந்து பாபா பாபா பாட்டு தான். சாங் முடிஞ்சதுக்கப்புறம் சீன் எடுக்கிறோம். சீனில் வருவார் இவர். ஃபங்க்ஷனுக்கு முடிச்சுட்டு வரும்போது பாபா எங்கே போனேன்னு நம்பியார் சாமி கேட்பாரு. இவர் டெல்லி கணேஷ் சொல்லுவார். அவரை கமெண்ட் அடிச்சு போகிறது. இப்படித்தான் அந்த சீன் இருந்தது. அந்த சீன்ல ஒரு டைலாக் என்ன பாபா பிறநாள் அதுமா இல்லை ஏதோ ஒன்று சொல்லுவார் போயிடுவார். அது வந்து ஒரு கேட்சியா இல்லை சார். அந்த சீன் டைலாக் நாங்கள் எடுக்கிறோம். அப்போ திடீர்னு கேட்குறாரு வந்து என்னோட இன்னொரு நண்பர் ஒருத்தர் சோழன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அவரோட ஒர்க் பண்ணோம். பேடு வச்சிருப்போம் கூடவே. டேரக்டர் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பேடை கொடுக்குறாரு. ஏன்னா சோழன் வந்து ஆல்ரெடி ரஜினி சாரோட ஒர்க் பண்ணோம். ஸோ ரெண்டு பேர் கொடுக்கும்போது அவர் பார்க்குறாரு, இந்த சீன் தான் படத்தில் நான் முத முத டைலாக் பேச போகிறேன் என்ன சார். எனக்கெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ரஜினி சார் படத்துல வந்துட்டாருன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் சார். ஆனால் அவர் வாய் திறந்து பேசுறது அந்த சீன் தான் ஃபர்ஸ்ட் சீன்.
ம்
அந்த டைலாகு பஞ்சா இல்லைங்கிறாரு. பத்து நிமிஷம் யோசிக்கிறோம் சார் ஷூட்டிங்ல. எல்லாரும் அசிஸ்டன்ட் நீ பஞ்ச், அவர் யார் சொன்னாலும் ஏத்துக்கிற மனநிலை உள்ளவர். நம்ம ஒரு விஷயம் சொன்னா நல்லா இருக்குன்னு ஏத்துப்பார். அப்படி சொல்ல யோசிச்சுட்டு கடைசியில வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வந்து சொன்னாரு, கன்னடத்துல ஒரு ப்ராவர்பு இருக்கு. அதை ப்ராவர்பு கூட இல்லை, ஊர்ல பேசுற ஒரு மொழியில வந்து பொம்பளை புள்ள ஊரை சுத்தினா கெட்டு போயிடுவான், ஆம்பளை பையன் வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு ஒரு மீனிங். இதுதான் மீனிங். இதை டைலாகை சொல்லி பெருசு, பொம்பளை புள்ள வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடுவான், பொம்பளை புள்ள ஊரை சுத்தினா கெட்டு போயிடுவான், ஆம்பளை பையன் வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடுவான் அவட்ட அப்படின்னு சொல்லிட்டு போவார். இதுதான் பஞ்சு.
ஸோ இது ஒரு உதவி இயக்குனராக நம்ம கூட மறந்துடுவோம் சார் இந்த அது அவருக்கு யோசிக்கிறார் படத்துல. அப்ப எந்த அளவுக்கு அவர் ஃபாலோ பண்றாருன்னு பாருங்க.
ஸோ அந்த வெற்றி வந்து சாதாரணமானது இல்லை.
சாதாரண வெற்றியில அசுர வெற்றி. அப்புறம் ஒவ்வொரு சீனும் தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன வேணும் இந்த இடம், அது வந்து அவர் அதை அவாய்ட் பண்ற மாதிரியே பண்ணுவார். அதை மூணு தடவை மக்கள் நம்ம அசிஸ்டன்ட் ஃபேன்ஸ் தானே இருப்பான், அவரோட ஒர்க் பண்ற பாதி பேர் ஃபேன் தான். அவங்க சொல்லுவாங்க சார் அது இருந்தால் நல்லா இருக்கும், டேரக்டர்கள் இருப்பான். ஆனாலும் அது வருதா அப்படின்னு பார்க்கறதுக்கு சில விஷயத்த வெளியில விடுவார். அதாவது ஃபேன்ஸ் அதுக்காக பிடிக்காத ஒரு விஷயம் பண்ற மாதிரி சார் சார் அது வேணும் சார், அது நல்லா இருக்கும் சார், சிலது வேணும்னு அன்னோயிங்லைஸ் பண்ற மாதிரி பண்ணுவார், ரசிக்க வைப்பார்.
ஹேண்ட்ஸ் ரிப்போர்ட்.
ஸோ அவரு மொத்த படமா நம்ம ஒரு டைரக்டர் மொத்த படமா பார்ப்பான். ஆனா அவர் மொத்த படத்தை தாண்டி அந்த கேரக்டரா அதுல வந்து ஆடியன்ஸுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும்.
உங்களுக்கும் ரஜினிக்கும் ரஜினி சாருக்கும் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கீங்க.
ம்
உங்களால் மறக்க முடியாத சம்பவம் என்ன அந்த படத்தில்? உங்களுக்கும் அவருக்குமானது ஏதாவது இருக்குதா?
சார் என்ன ஒரே விஷயம்னா திமுறாவோ பெருமையாவோ இல்லை கடவுளுக்கு அவர் சொல்ற அந்த பாபாஜி அருளாவோ என்னன்னா அந்த படத்துல தெரிஞ்சது ரொம்ப நானும் அந்த நண்பர் ஒருத்தர் சொன்னாலே சோழன் ரெண்டு பேரும் தான் ஒர்க் பண்ணோம். வசனம் சொல்லி கொடுக்குற அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு எப்பவுமே உள்ள பலமும் ப்ளஸ் என்னன்னா அவன் அந்த நடிகருடைய கூட இருப்பான். ஸோ அவர் ப அந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா என்ன தோள் மேலே தான் கை போடுவார். ரஜினி சார் தோள் மேலே கை போட்டு நிற்கிறதெல்லாம் வந்து அது பூர்வ ஜென்ம புண்ணியம், அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கணும். வேற என்ன பண்ண எவ்வளோ அவன் ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு யோசிப்பான்.
ஆமாம்.
அப்புறம் நீங்கள் மேக்கிங்ல வந்து அதோட ஹைலைட் என்னன்னா அந்த படத்தோட மேக்கிங் ஆஃப் இது வந்து சௌந்தர்யா அவங்க ஐஸ்வர்யா ஆமாம் அவங்க டாக்டர் தான் பண்ணாங்க. அது மேக்கிங் பார்த்து வரல எங்கே பாரு நீங்க தான் இருக்கீங்க, எல்லா சீனும் வேற அசிஸ்டன்ட் டேரக்டர் இல்லைங்கிறலாம் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா அவர் இருக்கிற இடம் பாட்டு போது லிரிக்ஸ் சொல்லி கொடுப்போம், டயலாக் போது சீன் போது, ஃபைட்ல மட்டும் இருக்க மாட்டோம், அது வேற யூனிட், அதில் பெருசா ஒரு ஃபைட்ல அவரே ஜம்ப் ஷாட் அது மாதிரி தானே இருக்கும் அது. அப்புறம் டப்பிங்ல இருக்கும். ஸோ இப்படி அவரோட அதுல வந்து அவ்வளவு தூரம் இருக்கும்போது அவர் எனக்கு பர்சனலா அவர் சொன்ன ஒரு அட்வைஸ் மட்டும் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா படம் வந்து டப்பிங் போயிட்டு இருக்கு, ஒரு இது நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், release August fifteenth release. So அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, ஜூலை மாதம் எண்டில் அது போயிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு சீனை வந்து நிறைய ஃபுட்டேஜ் எங்களுக்கு அது நிறைய ஆயிடுச்சு. ஸோ ட்ரிம்மிங் வேலை அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வந்து எஸ்பிஎம் சாரை ஃபாலோ பண்ணுங்க, படம் பண்ண போறீங்க, எப்போவுமே என்னென்னா ஃபுட்டேஜ் ட்ரிம் பண்ணுறதுக்கு க்ளோஸ்அப்ஸ் தேவை, ஆர்டிஸ்டோட க்ளோஸ்அப்ஸ் தேவை, இல்லைன்னா கட் பண்ணுறது கஷ்டம். ஃபுல் ஃபுல் லென்த் ஷார்ட் இவர் சார் வந்து கொஞ்சம் சமயங்களில் கொஞ்சம் லென்த் ஷார்ட் அப்படி இப்படின்லாம் எடுப்பார். ஸோ அது அது மாதிரி எடுக்கும்போது எடுக்கலாம், ஆனால் எடுக்கும்போது சேஃப்டிக்கு ஒரு க்ளோஸ்அப்ஸ் எடுத்து வச்சுங்க.
க்ளோஸ்அப் வச்சுங்க.
அது வந்து உங்களுக்கு ரொம்ப எனக்கு வந்து பர்சனலாக ஒரு யாரும் டேரக்டர்கள் கூட அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல, நமக்கு அவர் வந்து ரொம்ப தான் அவருடைய அனுபவத்தோட மொத்த சாராம்சமாக அதை எனக்கு சொன்னார். இன்ன வரைக்கும் நம்ம எது இருந்தாலும் நம்ம வழக்கமாக சொல்லணும்ல, ரெண்டு க்ளோஸ்அப் எடுத்துக்க சேஃப்டிக்கு போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப அப்போ என்னன்னா அவருக்கு டெக்னிக்கலாகவும் கமல் சார் மாதிரி அவருக்கு டெக்னிக்கலாகவும் விஷயம் தெரியும். ஆனால் அதை வந்து எனக்கு தெரியுங்கிறத காட்டிக்க மாட்டார்.
இப்போ நீங்கள் வந்து அந்த படம் இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய விலைக்கு விற்க விற்கப்பட்ட படம். அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் பெரிய விலைக்கு விற்கப்பட்ட விற்கப்பட்ட படம். அந்த படத்தோட ரிசல்ட் வந்து ஒரு ரஜினி கேரியரில் அது அந்த படம் வந்து ரிசல்ட் வந்து வீக்கான படம் தான். அந்த படம் அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்கள சந்திச்சிங்களா?
இல்லை, ஒரு ரெண்டு தடவை தான் மீட் பண்ணோம் அவர். அது ஏன்னா அது ரஜினி சாரோட ஒரு இது, அது அவர் சந்திக்க வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா அவர் வர்றதே ரொம்ப கம்மியான ஜென்ரலான ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் நானும் சாரும் டேரக்டர் சாரும் சிவாஜி படத்தோட ஷூட்டிங் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் வந்து அப்போ சாரோட தெலுங்கு படம் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ லொக்கேஷன் பார்க்கறதுக்காக ஃபிலிம் சிட்டி போனோம். அப்போ தான் அவரை நான் அதுக்கப்புறம் நேரடியாக சந்திச்சேன். டேரக்டர் வந்து பூஜைங்கிறனால சாரை மீட் பண்ணி ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தான். ஏன்னா அவர் அங்கே இருக்காரு, நாங்கள் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு நாங்கள் ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்க போனதுனால தெரியும். போயிட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் சாரை வந்திருக்காருன்னா அவங்க மேனேஜரை பார்த்து அவர் அசிஸ்டன்ட் இருப்பார், அவர்கிட்ட சொல்லிட்டு சார் வந்திருக்காருன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தேன், நல்லா இருக்கீங்களா, ஓகே அப்படின்னு. ஸோ அது அதுக்கப்புறம் அவர் அதை நார்மலாக நம்மகிட்ட பேசுகிற மாதிரி. அது மறுபடியும் நான் வந்து இப்போ இந்த படம் கார்த்திக் சுப்புராஜ் சார் படம், அந்த படத்தோட டப்பிங்ல போய் மீட் பண்ணேன். ஸோ அப்பவும் அதே மாதிரி பேசுறாரு. பட் நம்மளையெல்லாம் அவ்வளோ தூரம் மைண்டில் வச்சிருப்பாரா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி நிறைய பேரை அவர் பார்த்துருக்கலாம். ஆனால் நம்ம சொன்னதுக்கப்புறம் அதை ரெகக்னைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிற.
இப்போ பாபா ரீ ரிலீஸ் போது
ரீ ரிலீஸ் போது நாங்கள் எங்கள் டீம் வந்து நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண டீமே இல்லை, இது வேற சிஜி டீம் டேரக்டர்கள் தான் போனாங்க. பட் ரீ ரிலீஸ் போது மேடம் தான் வந்தாங்க, சாரை நாங்கள் இப்போ.